ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்னடா இவ காலையில் கவரெல்லாம் பிரித்து வச்சுருக்காளேன்னு பார்க்காதீங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ தெரியுமா? 50 ரூபா. நம்புவீங்களா? 50 ரூபா. எல்லாமே 50 ரூபா தான். நம்பணும், சரிங்களா? ஒன்லி 50 ருபீஸ். ஏன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பழைய ஸ்டாக்கெல்லாம் ஒரு கடையில் விற்றாங்க. போயிட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு போனோம். நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு செப்பல். அதனால் வெறும் 50 ரூபான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். கேட்குதுங்களா நான் பேசுகிறது? சூப்பராக இருக்குது பாருங்கள். 50 ரூபாய் தான், 50 ரூபாய் தான். நண்பா உன் தேவைக்கெல்லாம் நாளை வரும் 50 ரூபாய் தான். ஐயோ, காலையில் செருப்பு எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன், எல்லாம் தப்பாக நினைக்காதீங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. 50 ரூபான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே வரும்போது இங்கே பாருங்கள், கஞ்சி. என்ன கஞ்சி தெரியுமா? தெரியுதா தெரியலையா? ஐயோ, கீழே ஊற்றி போச்சு. சிகப்பரிசி கஞ்சி, சிகப்பரிசி கஞ்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஐயோ செருப்பு கீழே கீழே போச்சு. இருங்க. சுயம் சுயம் தெரியுதா? வாங்கிட்டு வந்தேன். 15 ரூபா. 15 ரூபா தான் ஒரு டம்ளர் சிகப்பரிசி பாயாசம். இது வந்து நவதானியம் வச்ச சுயம். அவ்வளோதான் இன்னைக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு?